வணக்கம். நாம எல்லாருமே சுத்தமா இருக்கணும், ஹெல்த்தியா சாப்பிடணும் தான் நினைக்கிறோம். ஆனா நம்ம குடல் மட்டும் ஏன் எப்ப பார்த்தாலும் ஒரு பிரச்சனையா இருக்கு? இந்த ஒரு மாடர்ன் கால புதிரை தான் நாம இன்னைக்கு அவிழ்க்க போறோம். இந்த கேள்வியை நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டு பார்த்திருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்க ப்ரோபயோட்டிக் சாப்பிடுறீங்க, காய்கறியெல்லாம் நல்லா கழுவி தான் சாப்பிடுறீங்க, வீடு முழுக்க பளிச்சுன்னு வச்சிருக்கீங்க. ஆனாலும் வயிறு சரியில்லையா? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய ஆனா ரொம்பவே சிம்பிளான ஒரு உண்மையை பார்க்கலாம்.
நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற பதில் ஒரு சின்ன ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துல தான் இருக்கு. அது என்னன்னா, ஒரு விதமான காணாமல் போன விதை. ஆமா, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆனா நம்ம குடலுக்கு உயிர்நாடியான ஒரு மூலப்பொருள்.
அதுக்கு பேரு தான் Inoculum. இது ஏதோ பெரிய சயின்ஸ் வார்த்தை மாதிரி தெரியலாம், ஆனா விஷயம் ரொம்ப சிம்பிள்ங்க. நம்மள சுத்தி இருக்கிற இயற்கையிலிருந்து நம்ம குடலுக்குள்ள தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க வேண்டிய நல்ல நுண்ணுயிரிகளோட ஒரு விதைப்பு, அதுதான் இது. இந்த விதைப்பு தான் நம்ம குடல் ஆரோக்கியத்தோட அஸ்திவாரமே.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா யோசிச்சு பாருங்க, பாலை தயிரா மாத்துறதுக்கு ஒரு சொட்டு உரைமோர் தேவைப்படுது இல்லையா? அந்த உரைமோர் மாதிரி தான் இந்த Inoculum. அந்த ஒரு சொட்டு உரைமோர் இல்லாம பால் எப்படி தயிராவே ஆகாதோ, அதே மாதிரி தான் இந்த இயற்கையான நுண்ணுயிர் விதைப்பு இல்லாம நம்ம குடல்ல நல்ல பாக்டீரியாக்களோட ஒரு பண்ணைய ஆரம்பிக்கவே முடியாது.
இங்க தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம குடலுங்கிறது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு தனி உலகம்னு மட்டும் நினைக்காதீங்க. அது நம்மளோட சுத்தி இருக்கிற இயற்கையோட, குறிப்பா மண்ணோட ஒரு நீட்சி. இந்த மண்ணிலிருந்து கரண்டிக்கு வர்ற நுண்ணுயிர் சங்கிலி எப்போ அறுந்து போகுதோ அப்போ நம்ம ஆரோக்கியமும் சேர்ந்து அறுந்து போயிடும்.
அப்போ இந்த முக்கியமான சங்கிலியை அரிக்கிறது யாரு? வேற யாரும் இல்ல, நாமளே தான். நம்மளோட இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைல்ல நாம செய்யற மூணே மூணு பெரிய தவறுகள் தான் இதுக்கு காரணம். வாங்க, அந்த தவறுகள் என்னென்னு ஒன்னொன்னா அலசி பார்க்கலாம்.
முதல் தவறு நம்ம தண்ணியிலேயே ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க, முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் கிணத்து தண்ணியை குடிச்சாங்க. அது வெறும் H2O கிடையாது, அது ஒரு உயிருள்ள எக்கோசிஸ்டம். ஆனா இன்னைக்கு நம்ம RO ஃபில்டர்ல வர்றது தண்ணி மட்டும் இல்ல, அதில் இருக்கிற உயிரையும் சேர்த்து தான் ஃபில்டர் பண்ணிடுறோம். சொல்லப்போனா நாம குடிக்கிறது ஒரு செத்த தண்ணி. நம்ம குடலுக்கு தேவையான முதல் விதையே இங்கே தான் தடுக்கப்படுது. சரி, தண்ணி மட்டும் பிரச்சனை இல்ல. அடுத்த பிரச்சனை நம்ம வீட்டுக்குள்ளேயே, நம்ம கிச்சனுக்குள்ளேயே தான் இருக்கு. அது என்னன்னா நம்மளோட அதீத சுத்தம். இந்த பதப்படுத்திகளோட முரண்பாட்டை பாருங்களேன். இது ஒரு ரொம்ப சிம்பிளான லாஜிக். உணவுல இருக்கிற கெட்ட பாக்டீரியாவை கொல்றதுக்காக ஒரு கெமிக்கலை சேர்க்கறாங்க. சரி, அந்த உணவை நாம சாப்பிடும்போது அதே கெமிக்கலை நம்ம வயித்துக்குள்ள இருக்கிற நல்ல பாக்டீரியாவை மட்டும் சும்மா விட்டுடுமா என்ன? கண்டிப்பா விடாது. நம்ம குடலுக்குள்ள இருக்கிற நம்மளோட நல்ல நண்பர்களையும் அது பாதிக்கும். இது யோசிக்க வேண்டிய விஷயம் தானே?
இப்போ நிறைய பேர் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். நான் டெய்லி மோர் குடிக்கிறேன், தயிர் சாப்பிட்றேன், ஆனா எனக்கு எந்த பலனுமே இல்லையே. இந்த மோர் முரண்பாடு ஏன் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏன்னா நீங்க குடிக்கிற மோர்ல இருக்கிற அந்த நல்ல பாக்டீரியா உங்க குடலுக்குள்ள போய் சேர்றதுக்கு முன்னாடியே செத்துப்போகுது. அது எப்படின்னா, நீங்க வாங்குற பால்ல இருக்கிற ஆன்டிபயோட்டிக்கோட மிச்சம், அப்புறம் மோர்ல கலக்கிற குளோரின் போட்ட தண்ணி, இது ரெண்டும் சேர்ந்து அந்த நல்ல பாக்டீரியாவை காலி பண்ணிடுது. இதுக்கு பேர் தான் ஃபெயில்டு இனாகுலேஷன். அதாவது நீங்க விதை விதைக்கிறீங்க, ஆனா அந்த விதை முளைக்கவே இல்ல.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு தீர்வே இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. அதுவும் ரொம்ப சிம்பிளான தீர்வுகள் தான். நம்ம வாழ்க்கை முறையில ஒரு சின்ன ஈக்கலாஜிக்கல் கரெக்ஷன், அதாவது ஒரு சூழலியல் திருத்தம் செஞ்சா மட்டுமே போதும்.
இதோ பாருங்க, ரொம்ப சிம்பிளான மூணே மூணு வழிகள் தான். முதல்ல காய்கறிகளை ரொம்ப ஓவரா கிருமிநீக்கம் செய்யாதுங்க. சும்மா சுத்தமா கழுவுனாலே போதும். ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு தாதுக்கள் நீக்கப்படாத தண்ணியை பயன்படுத்துங்க. மூணாவது, உங்க கிச்சனை ஒரு ஆபரேஷன் தியேட்டர் மாதிரி நினைக்காதீங்க. கொஞ்சம் இயற்கை நுண்ணுயிர்கள் இருக்கிறது நம்ம உடம்புக்கு நல்லதுதான்.
இன்னும் தெளிவா புரியணுமா? இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்க. ஒரு பக்கம் உயிரே இல்லாத RO தண்ணி, இன்னொரு பக்கம் இயற்கையான தாதுக்களும் நல்ல நுண்ணுயிர்களும் நிறைஞ்ச மண்பான தண்ணி. இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் வெறும் சுவை மட்டும் கிடையாது, அதுல இருக்கிற உயிர். நம்ம குடலுக்கு இதுல எது தேவைன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி தான் நம்மள கூட்டிட்டு போகுது. அது என்னன்னா, சுத்தம் பத்தின நம்மளோட மொத்த புரிதலையுமே நாம மாத்தியே ஆகணும்.
இந்த பகுதியோட மிக முக்கியமான ஒரு கருத்து இதுதான். உண்மையான நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது நம்ம எவ்ளோ சுத்தமா கிருமி இல்லாம இருக்கோங்கிறத பொறுத்தது இல்ல. அது நம்ம இயற்கையோட எவ்ளோ நெருக்கமா ஒன்றிணைஞ்சிருக்கோங்கிறத பொறுத்தது தான். இயற்கையிலிருந்து விலக விலக நம்மளோட பாதுகாப்பும் பலவீனமாயிட்டே போகும். ஆமாங்க, நீங்க கேக்குறது சரிதான். எல்லா அழுக்கும் கெட்ட அழுக்கு கிடையாது. நல்ல அழுக்கு அப்படின்னு ஒன்னு இருக்கு. மண்ணிலிருந்தும் இயற்கையான சூழல்ல இருந்தும் வர்ற அந்த நுண்ணிய அழுக்கு நம்ம உடலுக்கு தேவையான ஒரு நண்பன் மாதிரி. கடைசியா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. நம்மளோட வசதிக்காகவும் இந்த வேகமான வாழ்க்கைக்காகவும் லட்சக்கணக்கான வருஷங்களா நம்ம கூடவே பரிணமிச்சு வந்த நம்மளோட நுண்ணுயிர் நண்பர்களை நாமளே கைவிட்டுறோமா? இந்த இயற்கையான தொடர்பை நாமளே அறுத்துக்கிட்டா இதோட விளைவுகள் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.